தமிழகத்தில் சொந்த உபயோகத்திற்காக வாங்கப்படும் வாகனங்களை டூரிஸ்ட் பர்மிட் பெறாமல் சவாரியாக பதிவு செய்து இயக்கப்படுவதாக ஆதாரப்பூர்வமான புகார்கள் வருவதாகவும், சொந்த உபயோகத்திற்கு வாங்கப்படும் வாகனங்களை வாடகைக்கு பயன்படுத்தினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தமிழக போக்குவரத்து ஆணையரகம் தெரிவித்துள்ளது. சென்னை சென்ட்ரலில் தெற்கு ரயில்வே மஸ்தூர் யூனியன் சார்பில் ரயில்வே ஊழியர்கள் நடத்திய உண்ணாவிரத போராட்டம் நிறைவடைந்தது. ஜனவரி எட்டாம் தேதி முதல் நான்கு நாட்கள் நடைபெற்ற இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் இறுதி நாளான நேற்று சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட ரயில்வே ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் கடந்த ஆண்டு ஜூன் பதினான்காம் தேதி அமைச்சர் செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை கைது செய்தது. அவரது நீதிமன்ற காவல் நேற்றுடன் முடிந்ததை தொடர்ந்து புழல் சிறையில் இருந்த அவரை நீதிபதி எஸ் அல்லி முன் வீடியோ கான்பரன்ஸ் வாயிலாக போலீசார் ஆஜர்படுத்தினர். செந்தில் பாலாஜி தரப்பில் மீண்டும் இரண்டு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. அமலாக்கத்துறை சார்பில் சிறப்பு வழக்கறிஞர் என் ரமேஷ், செந்தில் பாலாஜி தரப்பில் மூத்த வழக்கறிஞர் என் பிரபாகரன் ஆகியோர் ஆஜராகினர். இதையடுத்து நீதிபதி ஆவணங்களை கோரிய மனுவுக்கு வரும் இருபத்தி இரண்டாம் தேதிக்குள் அமலாக்கத்துறை பதிலளிக்க வேண்டும். அன்றைய தினம் செந்தில் பாலாஜி மீது குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்படும். அப்போது அவரை நேரில் ஆஜர்படுத்த வேண்டும் என்று உத்தரவிட்டார். வீடு கட்டுவதற்கான திட்ட அனுமதிக்கு இருபத்தி நான்காயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்ற குன்றத்தூர் நகராட்சி பெண் கமிஷனர் உள்ளிட்ட மூன்று பேரை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைது செய்துள்ளனர். பெரியார் பல்கலைக்கழகத்தில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி ஆலோசனை நடத்திய நிலையில் மாணவர் இயக்க கூட்டமைப்பினர் கருப்பு கொடி காட்டி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சென்னையில் இருந்து கோவை செல்வதற்காக தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி விமானம் மூலம் சேலம் வந்தார். காரில் புறப்பட்ட ஆளுநர் பெரியார் பல்கலைக்கழகத்திற்கு சென்றார். அப்போது துணைவேந்தர் ஜெகநாதன் வரவேற்றார். அவரது அறைக்கு சென்ற ஆளுநர் முப்பது நிமிடம் பேசினார். பின்னர் பல்கலைக்கழக சிண்டிகேட் கூட்ட அரங்கில் அனைத்து துறை தலைவர்களை அழைத்து இருபது நிமிடம் ஆலோசனை நடத்தினார். அதன் பின் விருந்தினர் மாளிகையில் மதிய உணவருந்திவிட்டு காரில் கோவைக்கு புறப்பட்டார். இதனிடையே துணைவேந்தருக்கு ஆதரவாக ஆளுநர் செயல்படுவதாக கூறி பல்கலைக்கழகத்திற்கு முன்பு திமுக, காங்கிரஸ், விசிக, கம்யூனிஸ்ட் கட்சிகளின் மாணவர் இயக்க கூட்டமைப்பினர் ஒரு மணி நேரம் கருப்பு கொடி காட்டி போராட்டத்தில் ஈடுபட்டனர். கருப்பூர் போலீசார் அவர்களை கைது செய்து மாலையில் விடுவித்தனர்.
பாஜக தலைமை நாடாளுமன்ற தேர்தல் பணிகளில் முழு கவனம் செலுத்த உள்ளது. எனவே தமிழகத்தில் கூட்டணி, தொகுதி பங்கீடு உள்ளிட்டவை குறித்து விரைந்து முடிவு எடுக்கப்பட உள்ளன. இதற்காக பாஜக மாநில தலைவர் annamalai யின் என் மண் என் மக்கள் பாத யாத்திரையை பிப்ரவரி பத்தாம் தேதிக்குள் முடிக்குமாறு annamalai யை தேசிய தலைமை அறிவுறுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னைக்கு வெளியூர்களிலிருந்து பணி நிமித்தமாக வரும் பெண் காவலர்கள் தங்குவதற்கு வசதியாக சென்ட்ரல் ரயில் நிலையம் அருகே பெண் காவலர்கள் ஓய்வு இல்லம் உள்ளது. மொத்தம் நாற்பத்தி இரண்டு பெண் காவலர்கள் தங்கும் வசதியுடன் இருபத்தி ஓரு அறைகள் மற்றும் பதினைந்து படுக்கைகளுடன் புதுப்பிக்கப்பட்ட ஓய்வு இல்லத்தை சென்னை போலீஸ் கமிஷனர் சந்தீப் ராய் ரத்தோர் திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் கூடுதல் கமிஷனர் அஸ்ரா கர்க், இணை கமிஷனர்கள் அபிஷேக் தீட்சித், தேவராணி, துணை கமிஷனர் ஸ்ரேயா குப்தா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அப்போது கமிஷனர் சந்தீப் ராய் ரத்தோர் பேசும்போது, பெண்களுக்கான பாதுகாப்பான நகரமாக சென்னை இருப்பது பெருமை அளிக்கிறது. எனவே பெண் போலீசாருக்கு துப்பாக்கி தேவையில்லை. இப்பெருமை நீடிக்கும்படி சென்னை காவல்துறையின் செயல்பாடுகள் தொடரும் என்று தெரிவித்தார். கூட்டுறவு வங்கிகளில் புதிய உறுப்பினர்களை சேர்த்து அதிக கடன் வழங்குமாறு அதிகாரிகளுக்கு அரசு உத்தரவிட்டுள்ளது. அதற்கு ஏற்ப ஒவ்வொரு வங்கிக்கும் கடன் வழங்கும் இலக்கும் உயர்த்தப்பட்டுள்ளது. எனவே வங்கிகளின் கோரிக்கையை ஏற்று தற்போது நகை கடனுக்கான உச்ச வரம்பை இருபது லட்சம் ரூபாயிலிருந்து முப்பது லட்சம் ரூபாயாகவும், சம்பள கடன் உச்ச வரம்பை ஏழு லட்சம் ரூபாயில் இருந்து பதினைந்து லட்சம் ரூபாயாகவும், சிறு வணிக கடன் உச்ச வரம்பை ஐம்பதாயிரம் ரூபாயில் இருந்து ஒரு லட்சம் ரூபாயாகவும் உயர்த்தி கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் உத்தரவிட்டுள்ளார். அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஆயிரத்து அறுநூற்று எழுபத்தைந்து கோடி ரூபாயில் கடலோர மறுசீரமைப்பு பணிகளை மேற்கொள்ள அரசாணைகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தமிழக சுற்றுச்சூழல் துறை செயலர் சுப்ரியா சாகு தெரிவித்துள்ளார். மேற்கு வங்க மாநிலத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த அமைச்சர், எம் எல் ஏ வீடுகளில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். மேற்கு வங்க மாநில தீயணைப்பு மற்றும் அவசர சேவைகள் அமைச்சர் சுஜித் போஸ், திரிணாமுல் காங்கிரஸ் எம்எல்ஏ தபாஸ் ராய் மற்றும் முன்னாள் நகராட்சி தலைவர் சுபோத் சக்கரவர்த்தி ஆகியோரின் வீடுகளில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இன்று காலை முதல் சோதனை மேற்கொண்டனர். ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள சூஃபி துறவி காஜா மொய்னுதீன் சிஸ்தியின் தர்காவுக்கு பிரதமர் மோடி புனித போர்வையை வழங்கியுள்ளார். காஜா மொய்னுதீன் சிஸ்தியின் நினைவு தினத்தின் போது பிரதமர் மோடி வழங்கிய போர்வை அவரது அடக்க ஸ்தலமான அஜ்மீர் தர்காவில் போர்த்தப்படவுள்ளது. ஐம்பது லட்சத்திற்கும் குறைவான விலை கொண்ட வீடுகளின் விற்பனை கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பதினாறு சதவீதம் சரிவை கண்டுள்ளதாக அது குறித்த சந்தை ஆலோசனை நிறுவனமான நைட் பிராங்க் இந்தியா வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.